அண்மை செய்தி. கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான 3 பேரிடம் தற்போது நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கல்லூரி மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரிடம் நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கல்லூரி மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட விவகாரத்தில் தற்போது நீதிபதி விசாரணையை துவக்கியிருக்கிறார். சுட்டுப்பிடிக்கப்பட்ட 3 பேரிடம் நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களோடு செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். காளிதாஸ், வணக்கம். நாட்டையே உலுக்கிய Kovai கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சுட்டுப்பிடிக்கப்பட்ட 3 பேரிடம் தற்போது நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. Kovai விமான நிலையம் பின்புறம் ஞாயிற்றுக்கிழமை இரவு அன்று கல்லூரி மாணவி ஒருவரை 3 நபர்கள் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் திங்கட்கிழமை இரவு அவர்களை சுட்டு பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் Kovai அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை அவர்கள் பொது பிரிவிற்கு மாற்றப்பட்ட நிலையில் Kovai நடுவர் நீதிமன்ற நீதிபதி அப்துல் ரஹ்மான் தற்பொழுது Kovai அரசு மருத்துவமனைக்கு நேரில் வந்து அந்த 3 நபரிடம் தற்பொழுது விசாரணை தொடங்கியுள்ளார். மேலும் இன்று காலை முதலே நீதிபதி விசாரணை மேற்கொள்ளப்படுவார் எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது நீதிபதி அப்துல் ரஹ்மான் Kovai அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பொதுப்பிரிவு வார்டில் தவசி, கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகிய 3 பேரிடம் நீதிபதி தற்பொழுது விசாரணை தொடங்கியுள்ளார். விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீண்டும் மருத்துவமனையில் சிகிச்சை தொடருவார்களா அல்லது நீதிமன்ற காவலுக்கு உட்படுவார்களா என்று விசாரணைக்கு பிறகே தெரிய வரும். குறிப்பாக 3 பேருக்கும் போலீசார் காலில் சுட்டதால் அவர்களால் நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளதால் நீதிபதி Kovai அரசு மருத்துவமனைக்கு நேரில் தற்பொழுது விசாரணை தொடங்கியுள்ளார். மௌனிகா.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி காளிதாஸ்.